காலி சேர் முன் உரையாற்றிய முதல்வர் கனிமொழி பேசும்போது கலைந்த கூட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டை பகுதியில் வெல்லும் தமிழக பெண்கள் மாநாடு நிகழ்ச்சி துவங்கி நடைபெற்று உதயநிதி பேசி முடித்த பிறகு கனிமொழி பேசும்போதே சாறை சாறையாக மக்கள் வெளியேறினர். தொடர்ந்து முதல்வர் மு.க.ஸ்டாலின் பேசும்போது பாதிக்கு பாதி காலி சேர்களே இருந்தன.
வழங்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நம்மோடு நின்று பிஜேபி ஆட்சி அதுக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நமக்கு எதிராக கிராமப்புறங்களிலே வசிக்க நாங்கள் மறியல் செய்வோம் என்று சொன்னவர்கள் அங்கே அமர்ந்து கிடந்து போராட்டம் அங்கே பாதிக்கப்பட்ட போலீஸ் வயது ஆன ஒரு சிறுமி குல்தீப் சிங் செங்கார் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரால், அவருடைய ரவுடிகளால் அந்த பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார். அந்த
அத்தோட கதை முடிஞ்சிச்சு போயிடுறாரு. ஒரு படி மேல போய் பாஜக சங்கிகளே கூச்சப்படக்கூடிய அளவுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை திராவிட மாடல் ஆட்சி போல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை செய்த அரசு இருக்கவே முடியாது. இது எல்லாமே தொடக்கம் மட்டும்தான், இன்னும் நிறைய செய்ய போறோம். உங்ககிட்ட தான் அந்த எமோஷனல் கனெக்ட் இருக்கு. அதை முழுமையாக பயன்படுத்தி நம்ம திட்டங்களை எல்லாம் வீட்டுக்குள்ளே நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். உரிமை தொகை வேண்டும் என்று நீங்க எடுத்து சொல்லுங்க. உங்கள் மகளிர் அணியில எல்லாருடைய அதை நாம் முழுமையாக பயன்படுத்திக்கணும். மகளிர் அணியில குறிப்பிட்டு சொல்லணும்னா அனிச்சம் கனிமொழி, மருத்துவ போன்றக்கூடிய சோசியல் மீடியா செயல்பாடுகள் நிர்வாகங்கள் சிறப்பா இருக்கு, எல்லாரும் பாராட்டுறாங்க. இவங்களை போல இத்தனையோ பேர் சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க. அது இன்னும் பல மடங்கு அதிகமாகணும். நிச்சயம் அதை செய்வீங்கன்னு நான் நம்புறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கை கனிமொழிக்கு மட்டும் நான் அண்ணன் இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய கொள்கை சொந்தங்களான உங்க எல்லோருக்கும் நான் அண்ணன் தான் சொல்கிறேன். முழுக்க கேட்கட்டும். பெண்களை மிஞ்சின பேராற்றல்னு எதுவுமே இல்லை. வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி பெண்களான நீங்க முடிவு பண்ணிட்டா அதை யாராலும் மாற்ற முடியாது.
வெல்லும் தமிழ் பெண்களே, வெற்றியை தேடித்தாங்க. நான் மீண்டும் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், அடுத்து அமைய இருக்கக்கூடிய திராவிட மாடல் 2.0 பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அம்மா கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சா? அப்புறம் எங்க போயிட்டு இருக்கிறீங்க எல்லாம்? இத்தனை பேர் இப்படி கூட்டம் கூட்டமாவா?
இந்த மேடையிலே மகளிராகிய நாங்கள் உங்களிடம்
அடங்கப்பா. கிளம்பியாச்சா? கிளம்பிட்டீங்களா? ஆ? ஏன் நேரத்துக்கு கிளம்புறீங்க?
எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க பஸ்காரங்க.
ஓ, அதனால.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய உதடு ஒட்டாது என்ற காரணத்திற்காக உடன்பிறப்பே உடன்பிறப்பே என்று தன் நெஞ்சத்து அன்பையெல்லாம் கொட்டி
வைப்பாதாங்க ஊஞ்சல் போகிறான் சார், அது பேசுவாங்க பையன். ரோடே சரியில்லை.
சொல்லுப்பா.
கோர்ட் வரும்னு சொல்ல மாட்டேன். அதே தான் நாங்களே கேட்டோம், எதனால் அது?
இல்லை, அதெல்லாம் வந்துக்குது.
பேச டில்லு இருந்தா பேசணும், டில்லு இல்லையா போயிட்டே இருக்கணும்.
அம்மா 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 ஒண்ணுதாம்மா. போ அம்மா, பூமா.
என்ன செய்யணும்?
வாடா வாடா.
எங்க தெரியாம தூக்கிட்டானுங்க. இல்ல எனக்கு தெரியாம தூக்கிட்டானுங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரிலாம் பண்ணானுங்க.